நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை ஒப்புவி என்று எழுதப்பட்டிருக்கிறது. கமிட் your வே. எபிரேய மொழியிலே கலால் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் roll away, roll on to. உன்னுடைய பாரங்களையெல்லாம் தேவன் மேலே நீ உருட்டி விட வேண்டும் என்ற அர்த்தம் வருகிறது. கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர், முழுமையாக தேவ கரத்திலே கொடுக்க வேண்டும். Entrusting path and decisions to God's care. நம்முடைய பாதை இன்னுமாக நம்முடைய தீர்மானங்களை தேவ கவனத்திலே நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். கர்த்தருக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது, டு the Lord. இங்கே விசுவாச செயலை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். Act of faith. We are expected to align with divine will. தேவ சித்தத்தோடு நாம் சீரமைப்பு செய்ய நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்பிக்கையாயிரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. Trust in him. நம்மை நடத்தவும் இன்னுமாக பாதுகாக்கவும் தேவனால் கூடும் என்ற நம்பிக்கை. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. He will do it. Reassurance of God's active involvement. அவர் ஏதோ செயல்படுகிறார் என்றல்ல, அவர் ஈடுபாட்டுடன் செயல்பட்டு நமக்கு உறுதித்தன்மையை தருகிறார். அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். பண்டித ராமாபாய் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர்கள். அவர்கள் சமூக சீர்திருத்தவாதி, கிறிஸ்தவ மிஷனரியாக இருந்தார். பண்டித என்ற பட்டம் அவர்களுக்கு சமஸ்கிருதம் மொழியிலே இந்திய அளவிலே கொடுக்கப்பட்டது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? A life totally committed to God has nothing to fear, nothing to lose, nothing to regret.
தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்விற்கு பயப்படுவதற்கு என்று ஒன்றுமில்லை, இழப்பதற்கு என்று ஒன்றுமில்லை, வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. தேவனுடைய காரியங்களை எல்லாம் வாய்க்கப்பண்ணுவார். ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, உம்மிடத்திலே எங்களுடைய காரியங்களை ஒப்புவிக்க உதவி செய்யும். எங்களுடைய வழி, எங்களுடைய தீர்மானங்களை ஒப்புவிக்க உதவி செய்யும். உம்முடைய வழியிலே சித்தத்திலே எங்களை சேர்த்து கொள்ள உதவி செய்யும். நாங்கள் நம்பிக்கை கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். எங்களை நடத்த, எங்களை பாதுகாக்க முடியும் என்று ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர், அது எங்களுக்கு உறுதியை தருகிறது. உமக்கு பூரணமாக அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்விலே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு ஒன்றுமில்லை, வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. ஆகவே அப்படி எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.